அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து udhayasankar. இந்த வாரம் காலம் சென்ற எழுத்தாளர் மேலாண்மை பொன்னுசாமி அவர்களினுடைய கதைகளை நாம் பார்க்க போகிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள மேலாண்மறை நாடு என்ற சின்னஞ்சிறு கிராமத்தை சேர்ந்தவர் மேலாண்மை பொன்னுசாமி அவர்கள். 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த அவர் தொடர்ந்த இலக்கிய வாசிப்பினாலும் ஜெயகாந்தன் எழுத்தின் மீது கொண்ட பற்றினாலும் கதைகளை எழுதத் தொடங்கினார். அவருடைய கதைகள் அவரை சுற்றிலும் இருந்த மனிதர்களினுடைய கதைகள், அந்த கிராமத்து மக்களினுடைய எளிய மக்களினுடைய கதைகள். அவருடைய கதைகளை பற்றி கி. ராஜநாராயணன் சொல்லும்போது, எழுத்தாளன் அவன் வாழ்கிற சூழ்நிலையில் உள்ள அவன் மக்களை பற்றி எழுதினால்தான் அது மெய்யாக இருக்கும். எழுத்தாளர் மேலாண்மை அவர்கள் அப்படி எழுதுகிறவர்களில் ஒருவர். அவரது எழுத்து தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு பங்கு சேர்க்கிறது என்று பாராட்டுகிறார். மேலாண்மை பொன்னுசாமி அவர்கள் 1972ஆம் ஆண்டு தன்னுடைய பரிசு என்ற முதல் கதையின் மூலம் செம்மலரில் அறிமுகமாகி 300க்கும் மேற்பட்ட கதைகளையும் 6 நாவல்களையும் 6 குறுநாவல்களையும் எழுதியவர். மின்சாரப்பூ என்ற அவருடைய சிறுகதை தொகுப்பிற்காக 2007ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் மேலாண்மை பொன்னுசாமி அவர்கள். எனக்கு மிக இனிய நண்பர், நீண்டகால தோழர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் அனைத்து பொறுப்புகளிலும் பதவி வகித்தவர். இடதுசாரி இயக்கத்தில் ஆரம்பத்திலிருந்தே தன்னை இணைத்து கொண்டவர் மேலாண்மை பொன்னுசாமி அவர்கள். அவருடைய உள் மனிதன் என்ற கதையை இன்று நாம் பார்க்கலாம். அந்த கிராமத்தினுடைய கீழே கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சமப்படுத்தப்பட்ட பொட்டல் மைதானம் தான் அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டு. அங்கே கூட்டம் கூட்டமாக மனிதர்கள் நிற்கிறாங்க, விதவிதமான மனிதர்கள். பவுடர் பூசி பளபளப்பானவங்க, எண்ணெய் வழியிற முகம், நிறைய வேட்டி சேலைகள், எல்லாரும் கழுத்தை எக்கி எக்கி அப்படியே வந்து கிழக்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. புழுதி படலம் தெரியுதா, பஸ்ஸு வருமா, நேரம் தப்பிடுமா, வருமா வராதா அப்படிங்கிற பதப்பதப்போடையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பெரிய தலைவர் பேரில் பேருந்து நிலைய போர்டு நிற்கிது, ஆனால் பஸ்ஸு என்னவோ ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வந்து போகுது. அதுவும் காலையில் மாலையில் ரெண்டே ரெண்டு நேரம்தான். டிரைவர் லீவு, கண்டக்டர் இல்லை, பஸ்ஸு ரிப்பேர், இப்படி ஏதாவது ஒரு காரணத்துக்காக பஸ்ஸு அடிக்கடி நின்று போயிடும், வராது. இப்படி வராததுனாலேயே அவங்கவுங்க ஆத்திர அவசர ஜோலியை வச்சுக்கிட்டு காற்று கிடக்கிற ஜனங்கள் எல்லாருமே புலம்பலோட வீட்டுக்கு திரும்பி போவாங்க. மணி இப்போ 8 ஆக போகுது, 7:15க்கு வர வேண்டிய பஸ்ஸு இன்னும் வரல. எல்லாரும் வந்து அப்படி இருக்கும்போது அங்கே பார்வதியோட தன்னுடைய கர்ப்பிணி மனைவியோட வந்திருக்கக்கூடிய சண்முகத்துக்கு தாங்க முடியலை. அவர் வந்து அப்படியே வந்து அதாவது எரிச்சலில் இருக்கிறார், எரிச்சலினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கார். ஏன்னா மனைவி நிறைய மாதம், 7வது கர்ப்பம், மெடிக்கல் செக்கப்புக்கு ராஜபாளையம் போயிட்டு வரணும்.
அவர் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கிறவர்கிட்ட கேட்கார், சொல்கிறாரு, முத்தையா கிட்ட சொல்கிறார், இந்த டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் திமிரு ஏறி போச்சு சார். மாதம் மாதம் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க, கொஞ்சம் கூட பொறுப்புணர்ச்சியே இல்லை, யார் செத்தா நமக்கு என்னன்னு அக்கறை இல்லாமல் நடந்துக்கிறாங்க. சுற்றி இருக்கிற கொஞ்சம் பேர் ஆமாம் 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 அதானே நெசந்தான் அப்படின்னு தலையாட்டிக்கிட்டே அவர் சொல்கிறத ஆமோதிக்கிறாங்க. அந்த முத்தையா, பெரியவர் முத்தையாவும் சொல்கிறாரு, சமூகம் சொல்கிறது தான் 100ல் ஒரு வார்த்தை அப்படின்னு அப்பப்போ பாராட்டிக்கிட்டும் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் பஸ்ஸு வந்து கிழக்க இருந்து அப்படியே பஸ்ஸோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. உடனே பஸ் வந்துருச்சு பஸ் வந்துருச்சுன்னு சின்ன பசங்க எல்லாம் கத்துறாங்க. உடனே எல்லார் முகத்துலேயும் அது வரைக்கும் சோர்ந்து போயிருந்த இருண்டு போயிருந்த எல்லார் முகத்துலேயும் ஒரு வெளிச்சம். உடனே எல்லாருமே எந்திரிச்சு அவசர அவசரமாக பஸ் எங்கே நிற்க போகுதோ அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. பஸ் கண்டக்டர் வந்து பஸ்ஸை கீழே இறங்கி பஸ்ஸை ஒரு இடத்துல நிறுத்தின உடனே அவ்வளோ பேரும் பஸ்ஸை மொய்க்கிறாங்க. மக்கள் பூரா ஏறுறதுல போட்டி, ஒருத்தரை ஒருத்தர் இடித்து மிதித்து திட்டிக்கிட்டு முன்னாடி போகிற முன்னாடி தள்ளி பின்னாடி தள்ளி இப்படி வந்து ஒரு பெரிய யுத்த களமாகவே அந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறுறது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ டிரைவரும் கண்டக்டரும் கீழே இறங்கி நிற்கிறாங்க. அவங்கக்கிட்ட பசங்க கேட்குறாங்க, சின்ன பசங்க, அதாவது இளைஞர்கள் கேட்குறாங்க, இன்றைக்கி என்ன சார் லேட்டு அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டம்பா, ஏகப்பட்ட கூட்டம், ஃபுல்லாக ஸ்டாண்டிங்கு, வழிநடக ஏகப்பட்ட ஸ்டாப்பிங்கு, நின்று நின்று வரணும்ல அப்படின்னு அவர் கண்டக்டர் சொல்கிறாரு. முன்வாசல் வழியாக பத்திரமா பார்வதியை, நிறை மாச கர்ப்பிணியான பார்வதியை ஏற்றுறதுக்கு சண்முகம் ரொம்ப சிரமப்படுறாரு. இறங்குறவங்க இறங்க முடியல, ஏறுறவங்க ஏற முடியல. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாமல் கண்டக்டர் எங்கே போயிட்டாரு ச்சே அப்படின்னு அவர் வந்து முணுமுணுக்கிறார் அப்பவும் கோபத்தில். பெரியவர் முத்தையா எப்படியோ எந்திரிச்சு எப்படியோ உள்ளே ஏறி ஒரு உட்கார்றதுக்கான இடத்த பிடிச்சிடுறாரு. உடனே நல்ல வேளைக்கு முன்பகுதியிலேயே இடம் கிடச்சிருது. பார்வதியவும் அவர் உட்கார வைக்கிறாரு சண்முகம். அவ முழு வயிறும் சுமையாக இருக்க இழுக்க பார்வதியும் மூச்சு விட்டுக்கிட்டே பெருமூச்சு விட்டு உட்கார்றா. சரி, கண்டக்டரும் டிரைவரும், எப்பா டிஃபன் சாப்பிட வேண்டாமா அப்படின்னு டிரைவர் சொல்கிறாரு. கண்டக்டர், அண்ணே டைம் ஆயிடுச்சுண்ணே, சீக்கிரம் போவோம்னே, ட்ரிப் அடிக்கணும்னே. எப்பா இப்போ டைம் எடுத்து போனாலே ராஜபாளையம் போய் சேர 9:30 ஆயிரும், என்ன செய்யறது, அங்கே தான் போய் டிஃபன் சாப்பிடணும். இல்லைப்பா 8:10 ஆயிடுச்சுப்பா, வயிறு பசிக்கு, அப்போ டீயை மட்டும் சாப்பிட்டு போவோம்னே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வேக வேகமாக டீ கடைக்குள்ளே போய் டீயை குடிச்சிட்டு வராங்க. இதுக்கு இடையில இங்கே பஸ்ஸுக்குள்ளே கூட்டம் முழுக்க ஏறி நிற்கிது. வெயில், நல்ல வெயில், ஏறு வெயில், எல்லார் உடம்பும் வேர்வை பெருக்குனால சட்டையெல்லாம் நனைஞ்சு உடம்போட ஒட்டிக்கிறது.
பார்வதி இருப்பு கொள்ளாமல் அசைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறா, நெளிஞ்சுக்கிட்டே இருக்கிறா. வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை அங்கேயும் இங்கேயும் முட்டி மோதுறது அவளுக்கு வந்து தெரியுது. வவுறு பெருசாக இருந்தாலே பொம்பளை பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே இருக்குமோ, சே இருக்கட்டும், அதனால் என்ன, எதா இருந்தால் என்ன, வவுத்தை விட்டு வெளியே வந்தால் சரிதான் அப்படின்னு அவள் வந்து நினைக்கிறாள். ஆனால் மூச்சு விட முடியாத அளவுக்கு அவருக்கு மூச்சு திணறல் இருக்குது. வலியை தாங்கிக்கிறதுக்காக அவள் வந்து உதட்டை கடிச்சுக்கிறாள். இதை எதையும் கவனிக்காமல் முத்தையாவோட சண்முகம் பேசிக்கிட்டே இருக்காப்புல. உடனே இவங்க டிரைவர் ஏறும்போது, டிரைவர் ஏறின உடனே அவரை பார்த்த உடனே சண்முகத்துக்கு கோபம் பொங்குது. வந்ததே லேட்டு, இங்கேயும் கால் மணி நேரம் போட்டால் எப்படி சார், அவசர ஜோலிகளுக்கு போக வேண்டாமா நாங்கள்? மணி 9 ஆகுது, டிஃபன் கூட சாப்பிடலை நாங்கள், ஒரு டீயாச்சும் சாப்பிட வேணாமா, நாங்களும் மனுஷங்க தானே சார் அப்படின்னு டிரைவர் சொல்கிறாரு. அதுக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல, எவ்வளோ நேரம் தான் லேட் ஆகிறது? அவ்வளவு அர்ஜென்ட்டுன்னா டாக்ஸியில் போக வேண்டியதான், காருக்கு எதுக்கு வாரிய, எங்கள் உசுரை வாங்கவா அப்படின்னு டிரைவர் சொல்கிறாரு. நாங்கள் காருக்கு வரலன்னா ஆயிரம் ஆயிரமாக சம்பளம் உங்களுக்கு யார் கொடுப்பா? ஓ, ஊர் ஊராக இவர் தான் படி கலக்கிறாரோ, நீங்கள் வரவும் வேணாம் சம்பளம் தரவும் வேணாம், பேசாமல் இருங்க சார். என்னது பேசாமல் இருக்கவா? நானா? என்ன பேச வேண்டாம்னு சொல்ல நீ யாரு? ஆஃப்டரால் ஒரு டிரைவரு அப்படின்னு சண்முகம் கத்த, ஏய் சொல்லிட்டேன் மரியாதையாக பேசணும், வார்த்தை தடிச்சது அப்புறம் நாரி போகும். ஆமாம் இப்போ என்னையா செய்யணுங்கிற நீ ரொம்ப முறுக்குறிய, பெரிய இவர் கணக்கா அப்படின்னு டிரைவருக்கும் கோபம் வந்து அவரும் வார்த்தையை விடுறாரு. அதுக்குள்ளே கண்டக்டர் வேகமாக முன்னாடி வந்து, இங்கே என்ன சத்தம் இப்போ, பேசாமல் இருங்க சார், நீங்கள் பேசாமல் இருங்க சார், என்ன வண்டி எடுங்கண்ணே கம்முன்னு அப்படின்னு சொன்ன உடனே உடனே டக்குன்னு வண்டியை வந்து டிரைவர் ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. ஸ்டார்ட் பண்ணி டிரைவர் வண்டி ஓட்டும்போது உடனே உள்ள ஒரு காற்று லேசாக ஒரு சின்ன காற்று வருது. அது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறவங்களுக்கு. ஆனாலும் சண்முகத்துக்கு புழுங்கல் மனசுக்குள்ள, இந்த மீசக்காரன் எப்படி திமிரா பேசிட்டான், அடிக்க வாரவன் மாதிரி அரட்டுறானே, ஊர் பயகளும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்ன சத்தம் போடுறாங்களே அப்படின்னு அவர் வந்து கண்டக்டரை பார்க்குறாரு. அப்படியே டிரைவரையும் முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே வராரு சண்முகம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற பார்வதிக்கு பயந்துக்கிட்டே இருக்கா, அவ பதபதப்போட இருக்கா. அவர் வந்து என்ன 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 இந்த வயிறு வலி அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிக்கிட்டே போகுது. கண்டக்டர் டிக்கெட் எடுங்க, டிக்கெட் டிக்கெட் டிக்கெட், சில்லறையாக கொடுங்க, நோட்டா நீட்டினா நான் சில்லறைக்கு எங்கே போகிறது, 20 பைசா இருந்தால் கொடுங்க, 4 ரூபாயை தரேன். ஏம்மா குழந்தைய வச்சுக்கிட்டு நிற்கிறீங்களே தம்பி தள்ளிடு, ஏம்மா இங்கே உட்காருங்கம்மா அப்படின்னு கண்டக்டர் வந்து ஒழுங்குபடுத்திக்கிட்டே சுறுசுறுப்பாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. பார்வதிக்கு வலி அதிகமாகுது. அவள் வந்து என்ன செய்யன்னு அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு வலியை பொறுத்துக்கிட்டே இருக்கா. ஆலங்குளத்தை தாண்டும் போது பஸ்ஸு இன்னும் அதிகமான கூட்டம் ஏறுது. காற்று கூட நிற்க முடியாத அளவுக்கு மனிதர்களுடைய கூட்டம் அடசல். அப்படியே வந்து பஸ்ஸு வந்து திணறி திக்கி திணறி போகுது, மெதுவாக போகுது.
சண்முகம் வந்து உள்ளுக்குள்ளே முனைகிட்டே இருக்கிறாரு. அவர் அந்த டிரைவரோட போட்ட சண்டை அவருக்கு வந்து இன்னும் வந்து இதாகலை, சமாதானமாகலை. ஆடுகளை அழைச்ச மாதிரி ஆளுகளை ஏற்றுறீங்களே, இது என்ன சார் நியாயம் அப்படின்னு கண்டக்டர்கிட்ட பேசுகிறாரு. என்ன சார் செய்கிறது, ஏறிக்கிட்ட நீங்கள் ஏற்றாதீங்கன்றீங்க, காத்துக்கிட்டு இருக்கிற பையனையே கையை காட்டினா நிற்காம போகிறானேன்னு எங்களை திட்டுவாங்க. நாங்கள் யாருக்கு பதில் சொல்கிறது? சனங்களோட தேவைக்கு ஏற்றாப்புல கூடுதலாக பஸ்ஸு விட வேண்டிய கவர்மெண்ட்டு எடுத்து ஒரு வார்த்தை சொல்லணும். எங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, உங்களுக்கு இழைச்சவங்க நாங்களா அப்படின்னு சொன்ன உடனே 4 வண்டியை ஓட்டுற இடத்துல ஒரு வண்டியை ஓட்டுறான் அவங்க சர்க்காரு, அப்படி உங்களையும் எங்களையும் வந்து கீரியும் பாம்புமா ஆக்கி வேடிக்கை பார்க்குது அப்படின்னு கண்டக்டர் மேலும் சொல்கிறாரு. சொன்ன உடனே சண்முகத்துக்கு அப்போ புரியுது, என்ன ஏதோ ஒன்று புரிஞ்ச மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் பார்வதி அதற்கு மேலே தாங்க முடியாமல், அந்த வலியை தாங்க முடியாமல் அவள் வந்து ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறா. கத்துன உடனே அப்போ தான் சண்முகம் பார்வதியை திரும்பி பார்க்குறாரு. அடி வயித்தை பிடிச்சிக்கிட்டே அவள் வந்து பார்வதி வந்து காலை விரைச்சி சீட்டுக்கு அடியில் விட்டு காலை அகற்றுறா. உடனே சண்முகத்துக்கு பதறி போயிடுறாரு. ஐயோ பிரசவ வலியா, பஸ்ஸுக்குள்ளையா, அடப்பாதரவே, நடுக்காட்டில் ஓடுற பஸ்ஸில் என்ன செய்யறது அப்படின்னு அவர் வந்து பதறாரு. ஆனால் பின் சீட்டில் உட்காந்துருந்த பெண்கள் பார்வதியோட துடிப்பை பார்த்துட்டு உடனே எந்திக்கிறாங்க. உடனே எந்திரிச்சு வாங்கய்யா இங்கிட்டு, அடா வாங்கய்யா, விலகுங்கய்யா அப்படின்னு சண்முகத்தையும் முத்தையாவையும் விலக்கி விடுறாங்க. ஐயா மரப்புக்கு ஒரு சீலை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க சொன்ன உடனேயே உடனே இன்னொரு பொம்பளை, முத்தம்மா நீ தலையை தாங்கி பிடிச்சிக்கோ, என் தாயி இங்கே வா, காலு ரெண்டையும் தூக்கி சீட்டில் போடு, மெல்ல மெல்ல பார்த்து அப்படின்னு உத்தரவு பறக்குது. யாரோ ஒருத்தி ஒரு பாலிஸ்டர் சேலையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஒரு அம்மா. உடனே இப்போ எல்லாருமே வந்து பாலிஸ்டர் சேலையை அந்த சீட்டை சுற்றி பிடிச்சிக்கிட்டு 2-3 பேர் மறைவுக்குள்ளே நின்று பார்வதிக்கு ஆறுதல் சொல்லி அவளை வந்து ஆற்றுப்படுத்துகிறாங்க. பஸ் முழுக்க அப்படியே ஒரே உணர்ச்சி மயமாக இருக்குது. ஒருத்தர் உத்தரவுக்கு ஒருத்தர் 100 பேர் தயாராக இருக்கிறாங்க அந்த உத்தரவுக்கு செய்கிறதுக்காக. ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்தில் ஏதாவது நம்ம உதவி செஞ்சிடணுங்கிற ஒரு பெரிய ஆவல் அப்படி அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. காற்று கூட நிற்க முடியாத அந்த பஸ்ஸில் மனிதாபிமானம் அவ்வளவு விஸ்வரூபமாக அப்படி பெருகி எழுந்து நிற்குது. சண்முகத்துக்கு முகமே சுருங்கிருச்சு. அவனுக்கு வெக்கமும் அவமானமுமா இருக்குது. இந்த ஒரு நிமிஷத்தில் இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே, இப்போ நான் டிரைவர்கிட்ட போய் எப்படி நான் கேட்கறது, அர்ஜென்ட்டாக ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, நம்ம அவசரத்துக்கு பஸ்ஸு போகுமா, இவ்வளவு ஸ்டாப்பில் நின்று போகிறதுக்குள்ளே என்ன ஆகும்னு தெரியலையேன்னு பதறி போய் நிற்கிறாரு. அப்போ வந்து சண்டை போட்ட டிரைவர்கிட்ட போய் எப்படி கெஞ்சி கேட்கறது அப்படின்னு நினைக்கும்போது கண்டக்டர் வந்து சத்தம் கொடுக்குறாரு.
எப்பா எல்லாரும் இந்த ரெண்டு சீட்டை மட்டும் விட்டுட்டு பின்னாடி தள்ளி போங்க. ஏ தம்பி போ, அங்கிட்டு போ அங்கிட்டு போ, என்ன நம்ம நேராக ஏதாச்சும் செய்யணும், என்ன நேராக ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே டிரைவர் திரும்பி, எப்பா இடையில இறங்க வேண்டியவங்களை எல்லாம் திரும்பி வரும்போது இறக்கி விட்டுருவோம், எந்த ஸ்டாப்லையும் நிற்காம சல்லுன்னு ஒரே அழுத்து நேராக ஆஸ்பத்திரிக்கு விட்டுருவோம் அப்படின்னு டிரைவர் வந்து பொதுவாக எல்லாத்தையும் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே எல்லாரும் கோரஸாக சொல்கிறாங்க, விடுங்க விடுங்க சீக்கிரம் விடுங்க, எவ்வளவு ஹை ஸ்பீடில் போக முடியுமோ அதுக்குள்ளே போய் ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ரூட்டை விட்டு விலகி போனால் நிற்காம போனால் நிர்வாகம் மெமோ கொடுக்கும்பா, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், அதெல்லாம் பார்த்தா ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டிரைவர் வந்து ஸ்டீரிங்கை சுழட்டுறாரு. ஒரே அழுத்து தான், அவ்வளவு வேகத்தில் வந்து பஸ்ஸு எந்த ஸ்டாப்லையும் நிற்காம நேர மருத்துவமனைக்குள்ளே, அரசு மருத்துவமனைக்குள்ளே போகுது. அந்த மருத்துவமனையே அதிர்ந்து குலுங்கி ஓடி வருது. இறங்கி எல்லாரும் மக்கள் எல்லாரும் இறங்கி அங்கங்கே ஒதுங்கி நிற்கிறாங்க. டிரைவர் வண்டியை நிறுத்தி கண்டக்டர் ஓடி போய் சீக்கிரம் வாங்க, ஸ்ட்ரெச்சரை கொண்டு வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் டெலிவரி கேஸு அப்படின்னு கத்துறாரு. உடனே எல்லாருமே ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய நர்ஸு ஸ்டாஃபு எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. இப்போ எல்லாருக்கும் அவசர வேலை தான், வேலையாக பஸ்ஸில் ஏறின எல்லாருமே அதை மறந்து போய் இப்போ என்ன ஆகுமோன்னு தெரியலையேன்னு எல்லாருமே வராண்டாவில் திகைச்சு போய் நிற்கிறாங்க. டிரைவரு அவருடைய பெரிய மீசையை அப்படியே நீவி விட்டுக்கிட்டே, எப்படியோ நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்தாச்சுப்பா அப்படின்னு கண்டக்டர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆமண்ணே இப்போ தான் எனக்கே மூச்சு விட முடியுது அப்படின்னு சொல்கிறாப்புல கண்டக்டரு. அவர் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிற சண்முகம் முகத்து கருத்து என்ன செய்யன்னு தெரியாமல் டிரைவர் பக்கத்தில் வந்து பேசுவோமா வேண்டாமான்னு யோசிக்கும்போது டிரைவர் வந்து அவரை பார்த்து, நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் ஆக வேண்டியதை பாருங்கள், நல்லபடியாக பார்த்துக்கோங்க. சண்முகம் தலையாட்டிக்கிட்டே டிரைவரோட கையை பிடிக்கிறாரு. பரவாயில்ல, ஒன்றும் மனசில் வச்சுக்காதீங்க, அங்கே போய் பார்க்க கவனிங்க அப்படின்னு டிரைவரை வந்து சண்முகத்தோட கையை பரிவோடு அழுத்துறாரு. அந்த அழுத்தல்ல 1000 விஷயங்களை பேசின ஒரு திருப்தி ரெண்டு பேருக்குமே இருக்குது. சரி, வண்டிக்கு வர்றவங்களாம் வாங்க வாங்க குயிக் அப்படின்னு சத்தம் கொடுத்த கண்டக்டர் வண்டியில் ஏற, வராண்டாவிலையும் மர நிழல்லையும் அன்பின் வடிவங்களாக மனித உன்னதங்களாக நின்றுக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் அவசர அவசரமாக ஓடி வந்து வழக்கம் போல் பஸ்ஸில் ஏற முயற்சிக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு மிதிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் இடம் பிடிக்கிற அவசரம் ஆத்திரம் எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு அந்த வண்டி போகும்போது கண்டக்டர் நினைக்கிறாரு, இந்நேரம் வரைக்கும் இங்கே இருந்த மனுஷங்க எல்லாம் எங்கே மாயமாக மறைஞ்சிட்டாங்க, அதுக்குள்ளே மாறிட்டாங்களே, சமூக பிராணிகளாக சண்டை போடுற மக்களாக. பஸ்ஸுக்குள்ள மறுபடியும் வெக்கை கிளம்பியது. அவ்வளவுதான் கதை. இந்த கதை 1985ஆம் ஆண்டு செம்மலரில் வெளிவந்த கதை. இனி அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.